السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إياكم والحسد فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தாபிஈன்கள், அவுலியாக்கள், உலமா மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைகளை சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமைகளை சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நியாமத்துகளை வழங்கியிருக்கின்றார். சிலரை அல்லாஹ் சோதிக்கின்றான், சிலருக்கு அதிகமாக வழங்குகின்றான், சிலரை தாழ்நிலையில் வைத்து அல்லது ஏழ்மை நிலையில் வைத்து அல்லாஹ் சோதிக்கின்றான். இத்தகைய தருணத்தில் மற்றவர்களுக்கு வழங்கப்பட்ட நியாமத்துகளை கண்டு நாம் பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த பொறாமை மனிதனுடைய நன்மைகளை எல்லாம் அழித்து விடுகின்றது என்பது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமக்களே, சகோதரர்களே, இந்த பொறாமை குணம் என்பது மிக மோசமான, ஒரு மனிதனை எந்த அளவிற்கும் தள்ளுகின்ற மிக மோசமான ஒரு குணம். எனவே நாம் பிறர் மீது பொறாமை கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இன்றைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு, குடும்ப பிரச்சனைகள், பல்வேறு குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் இந்த பொறாமை தான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. சொத்து தகராறிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை நம்முடைய உறவினர், நம்முடைய சகோதரர் அடைந்து விட்டால் அதை கூட பொறுக்க முடியாமல் அதற்காக பொறாமைப்படுகின்ற சகோதரர்களை நாம் பார்க்கிறோம். இது இன்று நேற்று வந்ததல்ல. இது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து, ஆதி மனிதருடைய காலம் காலத்திலிருந்து இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கெட்ட மோசமான குணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலும் இந்த பொறாமை என்பது சகோதரர்களுக்கு இடையே இருந்திருக்கிறது. அதற்கான சான்றை குர்ஆனிலே நாம் பார்க்கின்றோம். அதுபோல் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் அவர்களுடைய சகோதரர்களுக்கு இடையே, அந்த பிள்ளைகள் அவர்களுடைய அந்த சகோதரர்களுக்கு இடையே ஏற்பட்ட பொறாமை, பொறாமை காரணமாக அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்திகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கிறார். ஆக இந்த பொறாமை என்பது மனிதர்களை அப்படியே எந்த அளவிற்கு தூண்டுகிறது சொன்னால், அவன் பல்வேறு செயல்களை, குற்ற செயல்களை செய்வதற்கு அது தூண்டுகோலாக அமைகிறது. கொலையும் செய்து விடுகிறான். இந்த பொறாமை காரணமாக ஒருவன் மற்றொருவனை கொலை செய்து விடுகிறான். கொலை செய்கின்ற அளவுக்கு அந்த மனிதனை இந்த பொறாமை தூண்டுகிறது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, இது எந்த அளவிற்கு மிக மோசமான குணம் என்பதை நாம் விளங்கிக் கொண்டு அதிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்வது எவ்வாறு? நாம் மற்றவர்கள் மீது பொறாமை கொள்வதிலிருந்து தவிர்த்து கொள்வது ஒன்று, நம் மீது மற்றவர்கள் பொறாமை கொள்ளாமல் இருக்க வேண்டும், அதிலிருந்தும் நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். அதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவது எவ்வாறு? இந்த இரண்டையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிற செய்தி, அம் யஹ்சுதூன அன்-நாஸ அலா மா ஆத்தாஹும் ஆத்தாஹும் அல்லாஹ் மின் ஃபضல். அல்லாஹ் தன்னுடைய அருளிலிருந்து அவர்களுக்கு கொடுக்க கொடுத்துள்ளதை அந்த மக்களை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகின்றார்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். அல்லாஹ் தன்னுடைய அருளிலிருந்து கொடுத்திருக்கிறார், நம்முடைய சொத்திலிருந்து கொடுக்கிறார். அல்லாஹ் அவனுடைய அருளிலிருந்து கொடுத்திருக்கிறான். சிலரை மேன்மையாக்குகிறான், சிலரை குறைந்த காலகட்டத்திலேயே மேலோங்க செய்கின்றான், வியாபாரத்திலே மேலோங்க செய்கின்றான், பொருளாதாரத்திலே மேலோங்க செய்கின்றான், வீடு வாசலை வாங்குறாரு. அப்படியெல்லாம் பார்த்து அந்த செல்வங்களை எல்லாம் பார்த்து மனிதன் பொறாமைப்படுகிறான். குறுகிய காலத்திலே இதெல்லாம் வாங்கிட்டாரு, குறுகிய காலத்திலேயே வீடெல்லாம் கட்டிட்டாரு அப்படின்னு பார்த்து அதை பார்த்து பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் தன்னுடைய அருளிலிருந்து கொடுத்திருக்கிறான், அதை பார்த்து ஏன் நீங்க பொறாமைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி மிக முக்கியமானது, ஆழ்ந்து சிந்திக்கத்தக்கது. ஈயாக்கும் வல் ஹசன், உங்களுக்கு பொறாமை குறித்து எச்சரிக்கை செய்கின்றேன். இன்னல் ஹசத யகுல் ஹசனா கமா தோகுலு நாருல் ஹத்தப். அதாவது நெருப்பு விறகை தின்று விடுகிறது. அடுப்புகளை வச்சோன்னா என்னது, அந்த விறகை வைக்க வைக்க அது அப்படியே சாப்பிட்டு விடுகிறது அல்லவா? அதுபோல இந்த பொறாமை மனிதர்களுடைய நன்மைகளை, இதுவரை சேர்த்து வைத்த நன்மைகளை எல்லாம் அழித்து விடும். அப்ப நன்மைகளை அழித்துவிடும். பொறாமை என்பது நன்மைகளை அழித்துவிடும். எனவே அதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகளை சொல்களே, நாம் பிறர் மீது பொறாமை கொள்வதிலிருந்து முற்றிலுமாக விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடுகிறான், அதனால அவனுக்கு கொடுத்தான். அவன் கஷ்டப்பட்டான், கஷ்டப்பட்டு சம்பாதிச்சான், அதனால முன்னேறிட்டான். கஷ்டப்பட்டான், வீடை கட்டினான், சிரமப்பட்டு உழைத்து சம்பாதித்து அவன் கார் வாங்கியிருக்கிறான் அப்படின்னு தான் நினைக்கணுமே தவிர நாம் அவர்கள் மீது பொறாமைப்படக்கூடாது என்பதை நாம் முழுமையாக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கணிதக்குரிய இஸ்லாம் பெருமைகளை சொல்ல, இது மாதிரி நேரத்தில் இந்த ஷைத்தான் நம்மளை தூண்டுவான், கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்துவான். நமக்கு பின்னால வந்தவன் எப்படியெல்லாம் வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி ம மனிதனை தூண்டுவான் அந்த ஷைத்தான். அப்ப தூண்டக்கூடிய அந்த நேரத்துல நாம் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும்? அல்லாஹ் அவருடைய வியாபாரத்துல பரக்கத் செய், எனக்கும் அது போல பரக்கத் செய் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவு. அப்ப பிற சகோதரர்களுக்காக நாம் நன்மையை நாடி துவா செய்கின்ற போது ஒரு மலக்கு நமக்காக இருந்து கொண்டு ஆமீன் சொல்கிறார், உனக்கும் அது போல உண்டு என்று சொல்கிறார். அப்ப அதற்கான தீர்வு நமக்கு மிக தெளிவாக இருக்கின்ற போது நம்ம பிறர் மீது பொறாமைப்படுவதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. பொறாமைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லாஹ் அவருக்கு செல்வத்தை வழங்கியது போல எனக்கும் வழங்கு அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளவு. அவருடைய வியாபாரத்துல பரக்கத் செய்வதை போல என்னுடைய வியாபாரத்துல பரக்கத் செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டா, அப்படி துவா செஞ்சுட்டா முடிஞ்சு போச்சு. அவருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வான், நமக்கும் பரக்கத் செய்வான். ஆனா அவனிடமிருந்து அந்த நியாமத் நீங்க வேண்டும் என்று நினைப்பதுக்கு பேர் தான் பொறாமை. அவனுக்கு எப்படி கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் சொல்லுவாங்க. பொதுவாக பழமொழி ஒன்று சொல்வார்கள், எதிரிக்கு அதாவது தனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகும் அப்படின்னு நினைப்போம். இதுக்கு பேர் தான் பொறாமை என்பது. இப்போ அவன்கிட்ட அது நீங்கணும், அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனிதன் நினைக்கிறான். அதனால பல்வேறு குற்றச் செயல்கள் நடந்து வருகின்றன என்பதை நாம் பார்த்து வருகிறோம். பொதுவாக குடும்பங்கள்ல அண்ணன் தம்பிகள் இடையில இப்படிதான் பிரச்சனை ஏற்படுகிறது. அப்ப அண்ணனை விட தம்பி முன்னேறிட்டான் அப்படின்னு சொன்னா இப்ப இந்த இடத்துல என்ன, யாரு பொறாமை தூண்டுவாங்க முதல் முதல்ல அப்படின்னா அண்ணன் ஒய்ஃபு சொல்லுவாங்க, நாங்க உங்க தம்பி எப்படியெல்லாம் முன்னேற்றி போறாரு பாருங்க, நீங்களும் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஒரு தூண்டல் ஏற்படும். அதுக்கு பிறகு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அது பொறாமையாக மாறி ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை ஏற்பட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கும். அது மாதிரி பல இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புதுசா வீட்டை வாங்கிட்டா போதும், அதுக்கு பிறகு ஏற்படக்கூடிய பொறாமைகள் எத்தனை பொறாமைகள் அவங்களுடைய சகோதரர்கள் உறவினர்கள் மூலமாக பொறாமை ஏற்படுகிறது, அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப இப்படிப்பட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, வலா தஹாசது வலா ததாபரு வலா தபாகது வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கு ஒருவர் முகத்தை திருப்பி கொண்டு போகாதீங்க. அவருக்கு இவரை பிடிக்காது, இவருக்கு அவரை பிடிக்காது, முகத்தை திருப்பிட்டு போறது அது மாதிரி செய்யாதீங்க. வலா தபாகது, ஒருவருக்கு ஒருவர் கோபம் கொள்ளாதீர்கள். வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, அல்லாஹ்வின் அடியார்களே நீங்கள் சகோதரர்களாக இருங்கள், உடன் பிறந்த சகோதரர்களைப் போல இருங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிகச்சிறந்த ஒரு அறிவுரையை கொடுக்கின்றார். அப்ப பொறாமை கொள்ளாதீர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே முன்னிலைப்படுத்தி அந்த ஒரு வார்த்தையை சொல்கின்றார். பொறாமைதான் இன்றைய பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இது வந்து இன்று நேற்று வந்ததல்ல, முந்தைய சமுதாயத்தின் நோய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாங்க. அதாவது தப்ப இலைக்கும் தாவுல் உமமி கபல அல் ஹசது வல் பக்லா, திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களிடம் ஊர்ந்து வந்திருக்கிறது முந்தைய சமுதாயத்திலே இருந்த நோய். அது என்னன்னு சொன்னா பொறாமை, கோபம் கொள்வது, அதாவது விரோதம், குரோதம் கொள்வது. இது ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்து அப்படியே ஊர்ந்து உங்கள்கிட்ட வரைக்கும் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அது இன்று நேற்று வந்ததல்ல, முந்தைய சமுதாயத்திலும் அத்தகைய அந்த பொறாமை இருந்திருக்கிறது. அந்த பொறாமை தான் அப்படியே வந்து ஊர்ந்து வந்து உங்களை அடைந்திருக்கிறது என்று சொல்கிறார். அப்ப மனிதனாக பிறந்த பிறந்தவன் பிற சகோதரர்கள் மீது, பிறர் மீது கொள்ளக்கூடிய அந்த பொறாமை காலம் தொட்டு இருக்கிறது, முந்தைய காலம் தொட்டு இருக்கிறது என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே நமக்கு சொல்கிறார். அப்ப ஒரு மூமினாக இருக்கக்கூடியவன் மூமினாக இருக்கக்கூடியவன் அப்படி நினைப்பானா, பிறர் மீது பொறாமை கொள்வானா என்றால் ஒரு மூமினுடைய பண்பு கிடையாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகிறார். ஒரு மூமின் வந்து பிற சகோதரர்கள் மீது பொறாமைப்பட மாட்டான், மாறாக பிற சகோதரர்கள் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். அதுதான் ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஈமான் என்பது என்னன்னு சொன்னா ஒரு மனிதன் தனக்கு விரும்புவதை தன்னுடைய சகோதரனுக்கும் விரும்ப வேண்டும். அதுதான் ஈமான். அப்படி இருக்கும்போது ஒரு மூமின் ஒரு மூமின் பிறர் மீது, பிற மூமின் மீது, பிற சகோதரர் மீது பொறாமை கொள்ளலாமா என்றால் அது ஈமானுக்கு எதிரானது. அதைத்தான் இன்னொரு வார்த்தையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஜ்தமிஉல் லா யஜ்தமில் ஈமான் வல் ஹஸது ஃபீ கல்பி அப்தி. ஒரு அடியானுடைய உள்ளத்தில் பொறாமையும் ஈமானும் ஒன்று சேராது என்று சொல்கிறார். அப்ப நம்ம இருக்கிறோம் ஒரு மூமின், நமக்கு நாம் மூமினாக இருக்கிறோம் என்று சொன்னால் அங்கே ஈமான் இருக்கிறது. அந்த ஈமானோடு பொறாமை என்பது வராது, சேராது. அப்படி பொறாமை இருந்தால் அவர் மூமின் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆக இரண்டும் ஒரு உள்ளத்தில், ஒரு அடியானுடைய உள்ளத்தில் ஒன்று சேராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள். இதன் மூலம் ஒரு மூமினுக்கு அத்தகைய பண்பு தகாது, பிறர் மீது பொறாமை கொள்வது தகாது, பொறாமை கொள்ளக்கூடாது என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, பொதுவாக ஒரு மனிதர், பொதுவாக நல்ல மனிதர்கள் செய்யக்கூடிய இரண்டு செயல்களை பார்த்து வேண்டுமானால் நாம் வந்து பொறாமை கொள்ளலாம். அப்படின்னா என்ன? பொறாமை கொள்வதுனா அதுபோல நம்மளும் செய்யணுமே அப்படின்னு சொல்லி விரும்பலாம். அது என்னன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹஸத இல்லா ஃபித்னத்தைனி, இரண்டு விஷயங்களில் தவிர, இரண்டு மனிதர்கள் மீது தவிர பொறாமை என்பது கிடையாது. ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹுல் குர்ஆன குர்ஆன ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல்லைல் வ ஆனா அந்நஹார். அல்லாஹ் தஆலா ஒருவருக்கு குர்ஆனை வழங்கி இருக்கிறார், குர்ஆன் கல்வியை வழங்கி இருக்கிறார். அந்த குர்ஆனை படித்து அதன்படி அவர் செயல்படுகின்றார், இரவெல்லாம் நின்று வணங்குகிறார். இப்படி அல்லும் பகலும் செயல்படுகிறாரே, இவரை பார்த்து நம்ம பொறாமப்படலாம். இவர் மாதிரி நம்ம இல்லையே, இவருக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை போன்று நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்படலாம், கை சேதப்படலாம். ரெண்டாவது, ரஜுலுன் ஆத்தாஹுல்லாஹு மாலன் ஃபஹுவ யுன்ஃபிகு ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹார். ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அவர் அந்த செல்வத்தை வைத்து இரவு பகலாக அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்கிறார், நல்ல காரியங்களுக்கு செலவு செய்கின்றார் என்றால் அவரை பார்த்து நம்ம பொறாமப்படலாம். இவருக்கு மாதிரி செல்வம் நமக்கும் இருந்திருந்தா நம்மளும் செலவு செய்யலாமே அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து பொறாமப்படலாம். இப்ப இந்த ரெண்டை தவிர வேறு எதுலையும் பொறாமைப்படுவதற்கு முகாந்திரம் இல்லை, பொறாமைப்படக்கூடிய பொறாமைப்படக்கூடாது என்பதைத்தான் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார். இப்ப அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்கள், அவர்களை பார்த்து நம்ம வந்து ஆசைப்படணும். இது மாதிரி நம்மளும் நமக்கும் வழங்கப்பட்டால் நாமும் செலவு செய்யணும் அப்படின்னு நியத்து நமக்கு அத்தகைய நன்மை கிடைத்துவிடும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, பொறாமை எப்போது தலை தூக்குகிறது என்று சொன்னால், பிறருக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை பார்த்து நாம் நாம் வந்து ஆசை கொள்கிறோம். அவனுக்கு நிறைய கொடுத்திருக்கிறாங்க, நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த நேரத்துல தான் பொறாமை ஏற்படுது. அவன் வீட்டை வாங்கிட்டான், நம்ம இன்னும் வாங்கலையே அப்படிங்கிற அப்படி நினைக்கும் போதுதான். ஆனா இந்த நேரத்துல தான் அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை அதாவது நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நியாமத்துகள் நம்மை விட எத்தனை பேர் மிக சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மிக சிரமத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த நினைவு அந்த நினைவு அந்த நேரத்தில் நமக்கு ஏற்படும். அல்லாஹ் நமக்கு எத்தனை நியாமத்துல கொடுத்திருக்காங்க, நம்மை விட மிகவும் மோசமான நிலையில எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கின்ற போது பிறருக்கு வழங்கப்பட்ட அந்த செல்வத்தை பார்த்து நமக்கு பொறாமை ஏற்படாது. அப்ப அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலா தத்தமன்னௌ மா ஃபضலல்லாஹு பிஹி பஅதக்கும் அலா பஅத். ஒருவரை விட மற்றொருவருக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய நியாமத்துகளை வழங்கியிருக்கிறானே, அதை பார்த்து நீங்கள் ஆசைப்படாதீர்கள். அவனுக்கு இவ்வளவு வழங்கியிருக்கிறான், ஆஹ் நமக்கு இல்லையே அப்படின்னு நினைச்சா நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியாது. நமக்கு வழங்கப்பட்டிருப்பது சிறப்பானது, நம்மை விட இன்னும் தாழ்வான நிலையில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நினைச்சா நம்ம வந்து பொறாமைப்பட அவசியமே வராது. இப்ப நம்ம நமக்கு வழங்கப்பட்ட அந்த நியாமத்துகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். பிறருக்கு வழங்கப்பட்ட அந்த நியாமத்துகளை பார்த்து நாம் பொறாமைப்படக்கூடாது, ஆசையும் படக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்தி கேட்க வேண்டுமே தவிர பொறாமை கொள்ளக்கூடாது என்பதை நாம் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். கணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமை சகோதரர்களே, இந்த பொறாமை என்பது விதியை கூட மாற்றக்கூடிய விதத்தில் செயல்படும். அந்த அளவுக்கு அந்த பொறாமை பார்வை பொறாமை பார்வை இருக்குதே, அதிலிருந்து நம்ம வந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்படி அதுக்காக தான் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காதல் ஃபக்ர் அன் யகூன குஃப்ரா வ காதல் ஹஸத் அன் யஸ்பிகல் கதர். அதாவது வறுமை வறுமை இருக்குதே, அது வந்து குஃப்ரை கூட ஏற்படுத்திவிடும். ஒருவன் வறுமையில இருக்கிறான், ரொம்ப வறுமை, அவன்கிட்ட காசை கொடுத்து உனக்கு எல்லா தேவையும் நான் நிறைவேற்றுறேன், நீ வந்து கிறிஸ்துவத்தை ஏற்றுக்க, நம்முடைய கர்த்தரை வணங்க ஆரம்பிச்சிடுறியா அப்படின்னு சொன்னா போயிடுவான் அவன் பின்னால். ஏன்னா ஏழ்மை அந்த அளவிற்கு ஒருத்தனை மாற்றக்கூடியது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுபோலதான் இந்த பொறாமை என்பது விதியையே மாற்றக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். இப்ப விதியவே மாற்றும் அந்த அளவுக்கு அந்த பொறாமை கண்ணோட ஒருத்தன் பார்க்கும். புதுசா ஒருத்தன் கார் வாங்கிட்டுருக்கான், வந்துட்டு அந்த கார் பார்த்த உடனே இவனுக்கு வந்து ஒரு பொறாமையான ஒரு எண்ணம் ஏற்படும். நமக்கு முன்னால இவன் வாங்கிட்டானே, நம்மெல்லாம் இன்னும் தாழ் நிலையில நம்ம ஒரு டூ வீலர் தான் போயிட்டு இருக்கோம், கார் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பொறாமையோட பார்த்தான்னு சொன்னா அவன் போய் ஆக்சிடென்ட் ஆயிடுவான். போற வழியிலேயே அவனுக்கு ஏதாவது விபத்து ஏற்படும். அப்ப இந்த பொறாமை என்பது மிக கெட்ட குணம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்ப அந்த நேரத்துல நீங்க சொல்லுங்க, அது மாதிரி முக்கியமான பொருளை வாங்கியிருக்கோம், அது பொறாமை கண்ணு பட போகுது அப்படின்னு நமக்கு தெரியுது, அல்லது பொறாமை பட்டுச்சுன்னு தெரியுது. அந்த நேரத்துல அல்லாஹும்ம ரப்பஸ் சமாவாதி ஸபஇ வ ரப்பல் அர்ஷில் அஸீம் இக்லி அன்ன தைன வஅக்னினா மினல் ஃபக்ர் என்று நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக இந்த துஆ, ஏழு வானங்களின் இறைவா, அதே போல மகத்தான அர்ஷின் இறைவா, எங்களை விட்டு கடன் கடனை நீக்குவாயாக, ஏழ்மையை ஏழ்மையிலிருந்து எங்களுக்கு ஏழ்மையை நீக்கி செல்வத்தை வழங்குவாயாக அப்படின்னு சொல்லி நீங்க துஆ செஞ்சுக்கோங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது வந்து அதாவது அஸ்ஹாபு சுஃபா, சுஃபா வாசிகள் திண்ணை தோழர்கள் வந்து முறையிட்ட நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த பொறாமை என்பது சகோதரர்களை கொலை செய்யக்கூட தூண்டும் என்பதை நாம் வரலாற்று நிகழ்ச்சிகள் மூலம் பார்க்கிறோம். அப்ப நபி அதாவது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்ட போது அன்றைய காலத்துல குர்பானியை திடல்ல வச்சிடணும், குர்பானி பொருளை அதை வந்து வானத்திலிருந்து வந்து யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ அதை பொசுக்கி விட்டு போயிடும். அதுதான் அன்றைய நடைமுறை. அப்ப அந்த முறைப்படி அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அவர்கள் காபில் ஹாபில் ரெண்டு பேர். அப்ப அந்த நேரத்துல காபிலுடையதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அந்த ஹாபில் என்பவருடைய அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப அந்த நேரத்துல கோபம் அடைந்த பொறாமை அடைந்த அந்த காபில் சொன்னார், நான் உன்னை கொலை செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி சொல்ல சொன்னாரு. அது மட்டுமல்ல, அதே அதே போல கொலையும் செய்து விட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப பொறாமை என்பது தன்னுடைய சகோதரனையே கொலை செய்ய தூண்டுகிறது என்பதை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். அப்ப இதை நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பாடமாக நமக்கு வழங்கியிருக்கிறார். பொறாமை என்பது ஒரு மனிதனை தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனையே கொலை செய்ய தூண்டும் என்பது. இன்னைக்கும் நம்ம எத்தனையோ வந்து பேப்பர்ல நம்ம பார்க்கிறோம். அதாவது நீண்ட காலமாக காதலித்த ஒரு பெண்ணை அந்த காதலியை கத்தியால் குத்தி கொன்றான் அப்படின்னு பார்க்கிறோமா இல்லையா? அப்ப நீண்ட காலமாக காதலித்தான் சொன்னா அன்பு கொண்டான். ஆனால் இன்னைக்கு அவன் தனக்கு கிடைக்கலங்கிறதுக்காக கொன்னுட்டான். அப்ப தனக்கு கிடைக்காது யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனிதனுக்கு ஒரு உள் உணர்வு, சைத்தானிய உணர்வு ஏற்படுகிறது. அப்ப அந்த உணர்வு நமக்கு மாற வேண்டும் என்று சொன்னால், சரி, அல்லாஹ் தஆலா நமக்கு விதித்தது வேறொன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். அல்லாஹ் இதை விட சிறந்ததை நமக்கு வழங்குவான் அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னு நினைச்சா இது மாதிரி கெட்ட எண்ணங்கள் நமக்கு ஏற்படாது. அப்ப இந்த காபில் என்பவன் ஹாபீலை கொலை செய்து விட்டான் என்பதை நம்ம பார்க்கின்ற போது இந்த பொறாமை எந்த அளவிற்கு சகோதரர்களுக்கிடையே உள்ளே புகுந்து தீய குணத்தை ஏற்படுத்துகிறது, எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைக்குரிய சகோதரர்களே, பொறாமையிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும். பொறாமை என்பது பல்வேறு வகை இருக்கிறது. ஒன்று சொத்துக்காக, பிறர் வந்து தம்மை விட மேலோங்கி போயிட்டாங்களே அப்படிங்கிறத பார்த்து பொறாமைப்படுவாங்க. சில பேர் செயல்களால் காட்டுவாங்க, சில பேர் கண் பார்வையால் அந்த பொறாமையை வெளிப்படுத்துவாங்க. கண் பார்வையால். அப்படி அந்த பார்வையால் வெளிப்படுத்துகின்ற போது நாம் சில சூறாக்களை நாம் ஓதிக்கொள்கின்ற போது அந்த பொறாமை பார்வையிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறலாம். அதற்காகவே அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு சூறாக்களை அருளி இருக்கின்றான். அந்த சூறாக்கள் நமக்கு தெரிந்ததுதான். அப்ப அந்த சூறாக்களை நம்ம ஓதிக்கொண்டால் பொறாமைக்காரர்களின் பொறாமை விட்டு நாம் பாதுகாப்பு பெற முடியும். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பொறாமைக்காரர் பொறாமைப்படுகின்ற போது அது அந்த பொறாமைக்காரரின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பாதுகாப்பு தேடும் அந்த அத்தியாயத்திலே முஅவ்விதத்தை இரண்டு அத்தியாயங்கள் அதிலே இடம்பெறக்கூடிய சூரத்துல் ஃபலக்கிலே இடம்பெறக்கூடிய வசனம் தான் இது. அப்போ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் நாம் ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய வசனம். அப்ப இதை காலை மாலை நாம் ஓதிக்கொள்கின்ற போது பிறருடைய பொறாமை பார்வையிலிருந்து, அந்த தவறான பார்வையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அந்த சூறாவை வழங்கியிருக்கிறான். அந்த இது வந்து யூதர்கள் தமக்கு வந்து இஸ்ஸத்து, அந்த கண்ணியம் கிடைக்கவில்லை, எல்லாத்தையும் இவரே எடுத்துக்கிறாரு. அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தான் எந்த பிரச்சனையா இருந்தாலும் வருவாங்க, வந்து தீர்வு சொல்லுங்கள், இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட தான் வருவாங்க. அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல யூதர்கள்லாம் பொறாமை கொண்டுதான் என்ன எல்லா கண்ணியமும் அங்கேயே போகுது, நம்மளை யாரும் கண்டுக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி பொறாமைப்பட்டு யூதர்கள் தான் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது மாதிரி சூனியம் வைத்தார். கொலை செய்வாங்க, சூனியம் வைப்பாங்க, மற்ற பல்வேறு விஷயங்களை செய்வாங்க. இந்த பொறாமை என்பது அந்த அளவிற்கு தூண்டும் ஒரு கெட்ட குணம், மிக கெட்ட குணம். எனவே அதிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் சூனியம் செய்தார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை அருளி, இந்த அத்தியாயங்களை, ரெண்டு அத்தியாயங்களை அருளி, இதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டார். இந்த வசனங்களை ஓத ஓத அவர்கள் போட்ட அந்த பதினோரு முடிச்சு அவிழ்ந்து விட்டன என்பதை நாம் பார்க்கிறோம். கணிதத்துக்குரிய இஸ்லாம் பெருமை சகோதரர்களே, பிறருக்கு பிற சகோதரர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நியாமத்துகள் நியாமத்துகளை நம்ம பார்க்கின்ற போது இறைவா அவருக்கு மேலும் பரக்கத் செய்வாயாக, எனக்கும் அது போன்று வழங்குவாயாக என்று நாம் துவா செய்தால் நமக்கு அல்லாஹ் தஆலா அது போல வழங்குவான். அதை விட்டுவிட்டு நாம் சகோதரர்களுக்கு இடையே பொறாமை கொள்வதன் காரணமாக நமக்கு துன்பம் தான் ஏற்படும், ஷைத்தானிய உணர்வு அந்த நேரத்தில் ஏற்படும். அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். கணிதத்துக்குரிய இஸ்லாம் பெருமை சகோதரர்களே, பொறாமைக்கான சிகிச்சை என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து நம்ம வந்து திக்ருகள் செய்வது. காலை அதாவது பொறாமை பிறர் நம் மீது படக்கூடிய அந்த பொறாமையிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு என்ன செய்யணும்? இந்த சூறாக்களை ஓதிக்கொள்ள வேண்டும். காலை மாலை திக்ருகள், காலை மாலை திக்ருகள் ஓதி ஓதிக்கொள்ள வேண்டும். ஆயத்துல் குர்சி அது ஓதிக்கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் ஓதிக்கொள்வதன் காரணமாக பிறர் நம் மீது கொள்ளக்கூடிய அந்த பொறாமையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்ப பிறருடைய பொறாமை நம் மீது படாமலும் நாம் யார் மீதும் பொறாமை படாமலும் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. மற்றவர்களுக்கு வழங்கப்பட்ட நியாமத்துகளை போல் அல்லாஹ் தஆலா நமக்கும் வழங்கி அவனுடைய வழியிலே அதை செலவு செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.